Nanjil Land Promoters. ஒரு வீடும் இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா, நாகர்கோவில் பால் பண்ணை. பால் பண்ணையில் ஒரு வீடும் இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. இடம் பாருங்க, இது மெயின் ரோடு. மெயின் ரோடோட தொட்டு உள்ள இடம் தான் நமக்கு விற்பனைக்கு இருக்கு. இந்த இடமும் வீடும் என்ன பாருங்க, இடமும் வீடும் நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ். வீடு பாருங்க, ரோடோட தொட்டு ஃபுல்லாக ஒரு நல்ல ரஷ்ஷான ஏரியா. சிட்டிக்குள்ளே இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஏன்னா 19 சென்ட் இருக்கும்போது நல்ல ஒரு பெரிய ஏரியா தான். சிட்டிக்குள்ளே இடம் வாங்கி இருக்கிறவங்களுக்கு இது நல்ல ஒரு வசதியான இடம். பாருங்க, மொத்தம் மெயின் ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 அடி பக்கம் வந்துடும். சுற்றி வீடு, கடைகள் அந்த மாதிரி தான் இருக்குது. தேவைப்பட காண்டாக்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.